கிருஷ்ணர் அகாசுரனை வதம் செய்தல். ஸ்ரீ கிருஷ்ணர் அகாசுரனை வதம் செய்ததும் தேவர்கள் சந்தோஷத்தால் எழுப்பிய மங்களகரமான இனிய ஒலி கிரகங்களை எட்டியபோது பிரம்மனுக்கு கேட்டது. என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்வதற்காக பிரம்மன் கீழே இறங்கி வந்தார். கிருஷ்ணரின் அசாதாரண மகிமைகளை மற்றும் அவரின் லீலைகளைக் கண்டு பிரம்மன் வியப்படைந்தார். அகாசுரவதம் நடைபெற்ற போது 5 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்களாக கிருஷ்ணரும் அவருடைய நண்பர்களும் இருந்தனர். யமுனை நதிக்கரையில் கன்றுகள் புல் மேய்ந்து கொண்டிருக்க கிருஷ்ணரும் அவரது நண்பர்களும் மதிய உணவை உண்பதற்காக உட்கார்ந்திருந்தனர். கிருஷ்ணரின் நண்பர்கள் சுற்றி மற்றவர்கள் உட்கார கிருஷ்ணர் நடுவில் உட்கார்ந்தார். அனைவரும் உணவு உட்கொள்ளும்போது கன்றுகள் புதிய புல்லை தேடி காட்டுக்குள் தொலைதூரம் சென்றுவிட்டன. அப்போது கிருஷ்ணர் தன் நண்பர்கள் சாப்பிடுவதை விட்டுவிட்டு கன்றுகளை தேடப் போவதை விரும்பவில்லை. அதனால்தான் கன்றுகளை தேடிப் போவதாக கூறிச் சென்றார். பிரம்மா கிருஷ்ணரின் லீலைகளை காணும் விருப்பத்துடன் கன்றுகள் எல்லாவற்றையும் திருடி வேறு இடத்துக்கு எடுத்துச் சென்று விட்டார். ஸ்ரீ கிருஷ்ணர் எவ்வளவு தேடியும் கன்றுகளை அவரால் கண்டு பிடிக்க முடியாமல் போயிற்று. அவர் நீண்ட தூரம் சென்றதால் அவரது நண்பர்களுடனான தொடர்பும் இல்லாமல் போய்விட்டது. அவர் முழுமுதற் கடவுளானபடியால் சிறுவர்களையும் கன்றுகளையும் பிரம்மா திருடியிருப்பதை அறிந்து கொண்டார். இப்போது தான் மட்டும் எப்படி விருந்தாவனம் செல்வது என எண்ணினார். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் தன் நண்பர்களின் தாய்மார்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் பிரம்மா உணரும்படி கிருஷ்ணர் தன் சக்தியால் தன்னை சிறுவர்களாகவும் கன்றுகளாகவும் விரிவுபடுத்திக் கொண்டார். அந்த சிறுவர்களைப் போலவே நடை, உடை, தோற்றம், பாவனையை மாற்றிக்கொண்டார். இது எல்லாம் கிராமவாசிகளுக்கு தெரியாது. விருந்தாவனத்தை அடைந்த பிறகு கன்றுகள் எல்லாம் கொட்டிலுக்கு போய்விட்டன. சிறுவர்களும் அவர்களது வீட்டிற்கு சென்று விட்டனர். தாய் தந்தையருடன் சிறுவர்கள் எல்லோரும் வழக்கம் போலவே நடந்து கொண்டனர். ஒரு வருட காலமாக கிருஷ்ணர் கன்றுகளாகவும் ஆயர்குலச் சிறுவர்களாகவும் மேய்ச்சல் நிலங்களுக்குச் சென்று வந்தார். பிரம்மாவின் ஒரு கணம் என்பது ஒரு வருடம். பிரம்மா தனது ஒரு கணத்தின் பின் சிறுவர்களையும் கன்றுகளையும் தாம் திருடியதால் ஏற்பட்ட குழப்பத்தை நேரில் வேடிக்கை பார்ப்பதற்காக திரும்பி வந்தார். பிரம்மா கன்றுகளும் சிறுவர்களும் கிருஷ்ணரோடு விளையாடிக் கொண்டிருப்பதை பார்த்து ஆச்சரியமடைந்தார். தன் மந்திர சக்தியால் கன்றுகளையும் சிறுவர்களையும் உறங்க வைத்திருந்ததால் பிரம்மாவுக்கு இது பெரிய குழப்பமாக இருந்தது. விஷ்ணு வடிவங்களாக மாறுபடச் செய்தார். பிரம்மா முழுமுதற் கடவுளின் அற்புதமான சக்தியைக் கண்டு வியப்படைந்தார். உடனே பிரம்மா தம் ஹம்ச வாகனத்திலிருந்து இறங்கி வந்து ஸ்ரீ கிருஷ்ணரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார். தனது பிரார்த்தனையை செலுத்திவிட்டு கிருஷ்ணரை 3 முறை வலம் வந்தபின் பிரம்மலோகம் சென்றார்.
பிரம்மா சென்ற பின் கிருஷ்ணர் கன்றுகளும் சிறுவர்களும் மறைந்த அன்று எப்படி இருந்தார்களோ அதே தோற்றத்துடன் அப்படியே இருந்தனர். ஒரு நிமிடத்தில் திரும்பி வந்துவிட்டதாக கிருஷ்ணரது நண்பர்கள் நினைத்து கொண்டனர். பிறகு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவை சாப்பிட்டார்கள். உணவை முடித்துவிட்டு கிருஷ்ணரும் நண்பர்களும் கன்றுகளுடன் தம் வீடுகளுக்கு திரும்பினர். போகும் வழியில் அகாசுரன் பாம்பின் வடிவில் இறந்து கிடந்ததை பார்த்து மகிழ்ந்தார்கள். சிறுவர்கள் தாங்கள் பயங்கரமான பாம்பின் வாயிலிருந்து தப்பியதை விருந்தாவனத்தில் அனைவரிடமும் கூறினார்கள். அகாசுரனை கிருஷ்ணர் வதம் செய்த நிகழ்வு பிரம்மா சிறுவர்களையும் கன்றுகளையும் திருடியதால் ஒரு வருடத்திற்கு பின்பு தான் அனைவருக்கும் தெரிந்தது. இது போன்ற மேலும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி படிக்கும் கதைகளுடன் இன்னும் பல சிறப்பம்சங்களை பார்க்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.